Hello friends, welcome back Spain news channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது மே மாதம் பத்தாம் தேதி அன்னைக்கு அக்ஷய திருதியானது வருதுங்க. இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தங்கம் பணம் குவிய இருக்கக்கூடிய ஐந்து ராசிக்காரங்க யார் என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு அந்த யோகம் இருக்கா இல்லையா என்பதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த யோகத்தை பயன்படுத்தி இந்த யோகத்தினால நல்ல பலன் பெறுங்க. சரி வாங்க, உங்கள் ராசிகளுக்கு யோகம் இருக்கா இல்லையா என்பதை பற்றி பார்க்கலாம். மகாலட்சுமியுடைய அம்சமாக பார்க்கப்படுவது தங்கம்தான். இந்த அக்ஷய திருதி நாளில் ஏற்படக்கூடிய யோகத்தினால செல்வ வளமும் பொன்வருளும் சேர வாய்ப்பு இருக்கு என்று ஐந்து ராசிக்காரங்களுக்கு சில முக்கியமான தாள்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ இந்த வீடியோவை வந்து இப்போ பார்க்குறவங்க ஃபுல்லாகவே வந்து பாருங்கள். ஏன்னா உங்கள் ராசிக்கு இருந்ததுனா தான் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா உங்கள் ராசிக்கு என்ன யோகம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஆண்டு அக்ஷய திருதியானது மே பத்தாம் தேதி கொண்டாடப்பட இருக்கு. புராணத்தின்படி பிரம்மனால் தோற்றுவிக்கப்பட்ட கிருதாயுகத்தில் முதல் நாள் அக்ஷய திருதி என்று சொல்லப்படுது. பல்வேறு புராண நிகழ்வுகளும் இந்த நாளில் நடந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அற்புதமான நாளில் ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகளால் தான் இந்தந்த ராசிக்காரங்களுக்கு அன்றைய நாள் நற்பலன்கள் கிடைக்கும் என அதிகமாக எதிர்பார்க்கப்படுது என்று ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அக்ஷய திருதி என்றால் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு ஆண்டும் சித்திர அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாம் தினமான அந்த திருதியை திதி தான் அக்ஷய திருதி சுபதினம் என்று கொண்டாடப்படுகிறது. புராண நிகழ்வின்படி இந்த அற்புத நாளில் தான் பிரம்மா வந்து தோற்றுவிக்கப்பட்ட கிருதாயுகத்தின் முதல் நாள் தொடங்குகிறது என்று சொல்லப்படுது. அக்ஷய திருதி நாளில் நாம் எந்த சுபகாரியத்தை செய்கிறோமோ அதற்கு நூறு மடங்கு பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இதன் காரணமாக தான் இந்த நாளில் தங்கம் வாங்கினால் அது மேலும் பெருகும் என்பது நாம் நம்பி தங்கம் வாங்குகிறோம். தங்கம் மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் மூலம் கூட உங்களுடைய புண்ணியங்களும் இந்த நாளில் பெருகும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு தான தர்மங்கள் செய்திடுங்க. இந்த அற்புதமான நாளில் சிறப்பான பலன்கள் பெற இருக்கக்கூடிய ராசிக்காரங்க யாருன்னு தான் இப்போ இந்த வீடியோவில் ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம், தெரிந்து கொள்வோம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த அக்ஷய திருதியில் பலன் பெறக்கூடிய ராசி யாருன்னா ரிஷபம்ல பிறந்த ரிஷப ராசிக்காரங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை தெரிஞ்சுக்குங்க.
நட்சத்திரத்தினால உருவாகக்கூடிய மங்கள யோகத்தினால ரிஷபராசினருக்கு இந்த அக்ஷய திருதி வாழ்க்கையில் மிக சிறப்பான அதிர்ஷ்டமும் யோகமும் கிடைக்க செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு தொழில் அல்லது வியாபாரமாக இருந்தாலும் அது உங்களுக்கென வாய்ப்புகளை பெருக்க செய்யுங்க. நீங்கள் இதற்கு முன் செய்த முதலீடுகளில் கூட இப்போ பெரிய லாபத்தை பெற்றிட முடியுங்க. நீங்கள் தொட்டது எல்லாமே இந்த அக்ஷய திருதியில் பொன்னாகுங்க. அதனால் நீங்கள் திட்டமிட்ட வேலைகளை முடிப்பதற்கான முயற்சிகளில் இப்போ இருந்தே இறங்குங்க. அதுதான் இப்போதைக்கு நல்லது. வியாபாரத்தில் கூட லாபத்தை உயர்த்துவதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. அப்படி நீங்கள் எந்த முயற்சியில் ஈடுபட்டாலும் அந்த முயற்சி உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். மொத்தத்தில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த அக்ஷய திருதி யோகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாழ்க்கையை மாற்றக்கூடிய அளவுக்கு இருக்க போகுது. ஸோ வாழ்க்கையை மாற்றக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த யோக பலனை தெரிஞ்சுக்கிட்டீங்கள, இந்த பலன்களுக்கேற்ப நான் சொன்ன விஷயங்களில் இனி கடுமையாக முயற்சி செய்யுங்க. ஸோ உங்கள் ராசியை தொடர்ந்து ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம்ல பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கான அதிர்ஷ்ட பலனை தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசி சேர்ந்தவர்களுக்கு அக்ஷய திருதியை அதிர்ஷ்ட பலத்தால் உங்கள் வாழ்க்கையில் மங்களகரமான நிகழ்வுகள் நிறைய நடக்க போகுதுங்க. மெயினாக சுபயோகத்தின் பலன்கள் நிறைய நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பெறுவீங்க. இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் அது சேரும். அது பொண்ணாக இருந்தாலும் சரி, வேறு எந்த பொருளாக இருந்தாலும் சரி, பொன் பொருள் சேரும். வசதிகள் பெருகும். உங்கள் குடும்பத்துடைய தேவைகளை சிறப்பாக நிறைவேற்ற முடியும். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த வேலைகள் எல்லாமே வந்து முடியும். நிலுவையில் இருந்த வேலைகள் மட்டும் இல்லை, வழக்குகள் ஏதாவது தொடுத்திருந்தீங்கன்னா அதில் வெற்றி இந்த டைம் பெறுவீங்க. உங்களுடைய கடின உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். பணியிடத்துல கூட பதவி உயர்வை எதிர்பார்க்கலாம். போட்டிகள் எது நீங்கள் பண்ணாலும் அதில் வெற்றிகள் உங்களுக்கு உண்டாகும். ஸோ இந்த அக்ஷய திருதி மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கையவே வந்து தலைகீழாக புரட்டி போடக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லலாம். ஸோ உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் இந்த அக்ஷய திருதியில் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா கடகம்ல பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்க. கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கிறத ஷேர் பண்ணுறேன். கடகராசிக்காரங்க இந்த அக்ஷய திருதியில் உங்களுக்கு என்ன அதிர்ஷ்டம் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. கடகராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்ஷய திருதி மங்கள நாளில் வருமானமானது பெருக ஆரம்பிக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு தொழில் வியாபாரமாக இருந்தாலும் அதில் எதிர்பாராத புதிய வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் பெறுவீங்க. பணியிடத்தில் உங்கள் இலக்குகளை சிறப்பாக நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா ஈஸியாக எல்லாத்தையும் அடைய முடியும். புதிய தொழில் தொடங்க நினைக்கிறவங்க கூட இந்த டைம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதற்கான சாதகமான சூழல் இந்த அட்சய திருதியில் உருவாயிருக்கு. அதனால் புதிய தொழில் தொடங்குங்க. எதிர்காலத்திற்காக சேமிக்க நீங்கள் நினச்சிங்கன்னா அதையும் இப்போ தொடங்குங்க. இப்படி எல்லாமே புதுசு புதுசாக இந்த அட்சய திருதியில் நீங்கள் தொடங்கலாங்க. இது உங்கள் வீட்டில் நிறைய மாற்றத்தை கொடுக்குங்க. உங்களுடைய வீட்டில் கூட திருமணம் அல்லது குழந்தை பேர் மூலம் புதிய உறுப்பினர்கள் வரலாம். ஸோ இந்த மாதிரியான பாசிட்டிவான விஷயங்கள் இந்த அட்சய திருதியில் நடக்கும் என்று உங்களுக்கான இந்த யோக பலன்கள் மூலிமா குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கடகராசிக்காரங்களுக்கு அட்சய திருதியில் இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்குங்க. அடுத்ததாக நான்காவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அட்சய திருதியில் பலன் பெற போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாமில் பிறந்த துலாம் ராசிக்காரங்க பலன் பெற போறீங்க. துலாம் ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு அட்சய திருதி என்ன மாதிரியான யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக பலனை தெரிஞ்சுக்குங்க. துலா ராசிக்காரங்களுக்கு இந்த அட்சய திருதியானது சுபநாளான வாழ்க்கையில் செழிப்பையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்க போகுது. உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல இருந்து வருமான வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உண்டாக போகுது. சமூகத்தில் உங்களுக்குன்னு ஒரு மரியாதை அதிகரிக்க போகுது. திருமண பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு திருமண பாக்கியம் உண்டு. திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் உண்டு. குடும்பத்தோடு மனதிற்கு பிடித்த வகையில் சுற்றுலா சென்று வர வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய நிதி நெருக்கடிகளும் குறையும், சம்பள உயர்வும் எதிர்பார்க்கலாம். வேலையில் நீங்கள் இனி எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேலையில் இனி எல்லாமே உங்களுக்கு தகுந்தாற் போல் நடக்கும். வேலையில் இடமாற்றம் வேணும் அப்படின்னு முயற்சி பண்ணிங்கன்னா இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு வேணும்னு நினச்சிங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கும். இப்படி பல பாசிட்டிவான விஷயங்கள் இந்த யோகத்தினால உங்கள் ராசிக்கு உருவாகும் என்று இந்த பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கடைசியாக ஐந்தாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அட்சய திருதி யோகம் உருவாகுதுன்னா தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உருவாயிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி யோகம் உருவாயிருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு உருவான யோகத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த அட்சய திருதி வந்து உங்கள் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை நிகழ செய்யுங்க. நிதிநில தடுமாற்றங்கள்ல இருந்து மீண்டு வருமானம் இனி உயர ஆரம்பிக்குங்க. சொந்த தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு அதிக சம்பாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையும் வரும், அதிக சம்பாதிக்கவும் முடியுங்க. மேலும் பணத்தை சேமிக்க இப்போ நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா பணத்தை சேமிக்க முடியும். உங்களுடைய ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் கூட மகிழ்ச்சி நிறைந்து இருக்கும். அலுவலகத்தில் கூட சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலையும் புத்திசாலித்தனத்தோடு செயல்பட முடியும். உங்களுடைய செயல்களில் நல்ல வெற்றி உண்டாகும். உங்களுக்கு வரவேண்டிய நிலுவைத் தொகை கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுடைய எல்லா நிலுவைத் தொகைகளும் கைக்கு வந்து சேர்ந்துடும். இந்த மாதிரி பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அட்சய திருதியில் நிறைய விஷயம் நடக்கும். மெயினாக திருமணம் நடக்காமல் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு திருமணம் வந்து இந்த அட்சய திருதியில் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அட்சய திருதியில் நடக்க ஆரம்பிக்கக்கூடிய இந்த யோக பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. இந்த யோக பலன்களுக்கேற்ப இனி அட்சய திருதி வர வரைக்கும் செயல்படுங்க, அட்சய திருதி அன்னைக்கும் செயல்படுங்க.
ஸோ இந்த வீடியோவில் அக்ஷய திருதியை எப்போ எந்த ஐந்து ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட யோகம் அப்படிங்கிறத தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் அந்த யோகங்கள் பற்றி ஷேர் பண்ணேன். அந்த ஐந்து ராசிக்காரங்க யார், ஐந்து ராசிக்காரங்களுக்கு என்ன யோகம் கிடைக்குங்கிறது. இதை இந்த ஐந்து ராசிக்காரங்க பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சிருப்பீங்களா, இதற்கேற்ப நடந்துக்குங்க. இந்த யோக பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த யோக பலன்களை பற்றி தெரிஞ்சு பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.